கதை கேட்கலாமா? ஒரு ஊரில் 4 திருடனுங்க இருந்தாங்களாம். அதே ஊரில் ஒரு பாட்டியம்மாவும் இருந்தாங்க. அந்த பாட்டியம்மா ஒரு டிஃபன் கடை வச்சு நடத்திட்டு வந்தாங்களாம். இந்த 4 திருடனுங்களும் வழக்கமாக அந்த பாட்டியம்மா கடையில் தான் சாப்பிடுவாங்க. அந்த பாட்டியம்மா ரொம்ப நேர்மையானவங்க. ஒரு நைட்டு இந்த திருடனுங்க ஒரு வீட்டில் கொள்ளையடிச்சப்போ நிறைய தங்க காசுங்க கிடச்சிது. அதை எல்லாத்தையும் ஒரு பானையில் போட்டு சேமித்து வச்சாங்க. அதை பத்திரமா ஒரு ஆள் கிட்ட கொடுக்கணும்னு யோசிச்சப்ப பாட்டியம்மா தான் ஞாபகத்துக்கு வந்தாங்க. உடனே அந்த பானையை பாட்டியம்மா கிட்ட கொடுத்து, ஒருத்தருக்கு தெரியாம ஒருத்தர் வாங்கிட்டு போயிடக்கூடாதுன்னு 4 பேரும் சேர்ந்து வந்தா மட்டும்தான் அந்த பானையை கொடுக்கணும் அப்படின்னு பாட்டியம்மா கிட்ட சொன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்த 4 பேரும் இந்த பாட்டியம்மா வீட்டு பக்கமாக போயிட்டு இருக்கும்போது ஒரு மரத்தடியில நிழலார உட்கார்ந்தாங்க. அப்போ அந்த பக்கம் ஒருத்தர் மோர் வித்துட்டு வந்தாரு. அதை வாங்குறதுக்கு இவங்களுக்கு ஒரு பானை தேவைப்பட்டுச்சு. பக்கத்திலேயே பாட்டியம்மா வீடு இருந்ததுனால பாட்டியம்மா கிட்ட பானை வாங்கிட்டு வர சொல்லி ஒருத்தனை மட்டும் அனுப்பி வச்சாங்க. அவன் போய் பாட்டியம்மா கிட்ட பானையை கேட்க, பாட்டியம்மா தங்க காசு போட்டு வச்ச பானையை தான் கேட்குறாங்கன்னு நினைச்சாங்க. தூரத்துல இருந்த மற்ற 3 பேர்கிட்டயும் கேட்டதும் அவங்க பானையை கொடுத்து அனுப்புங்க பாட்டி அப்படின்னு சொன்னாங்க. பாட்டியம்மாவும் பானையை கொடுத்துட்டாங்க. இதுதான் சான்ஸுன்னு அந்த திருடன் அந்த பானையை எடுத்துட்டு ஓடி போயிட்டான். இது தெரிஞ்சு அந்த 3 பேரும் பாட்டியம்மா கிட்ட சண்டைக்கு போக, பாட்டியம்மா வேற வழி தெரியாம மரியாதை ராமனை தேடி போனாங்க. அந்த கிராமத்துல நேர்மையா தீர்ப்பு சொல்றவர் தான் நம்ம மரியாதை ராமன். அவரு பாட்டியோட கதையை கேட்டாரு. கதையை கேட்டதும், பாட்டி உங்க மேலதான் தப்பு, 4 பேரும் சேர்ந்து வந்து கேட்டாதானே நீங்க பானையை கொடுக்கணும், நீங்க ஏன் பானையை கொடுத்தீங்க, அதனால நீங்க தான் அந்த பானைக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் அந்த திருடனுங்களை பார்த்து, நீங்க போயிட்டு அந்த இன்னொருத்தரையும் கூட்டிட்டு வாங்க, நீங்க 4 பேரும் வந்ததும் பாட்டியம்மா கண்டிப்பா கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொல்றாரு. திருடனுங்க திரு திருன்னு முழிச்சிட்டு அந்த இடத்த விட்டு ஓடிட்டாங்க. பாட்டியம்மா சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டாங்க.